இல்லை, சிலதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விளக்கமும் ஏற்கத்தக்கதாக இல்லை. நம்ம என்ன கேட்குறோம், ஒன்று ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இந்த பெரியார் சிலையை வைக்கிறீங்களே நியாயமான்னு கேட்டால் ரெண்டு சிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்கிறாங்க. அதை கும்பிட்றோம், இதை கும்பிடலையே, இது வித்தியாசம், உண்மை வித்தியாசம். கும்பிடுதல் கும்பிடலைங்கிற வகையில் வித்தியாசம் இருந்தாலும் கல்லுக்கு மரியாதை செய்தலுங்கிற மூடத்தனம் இருக்கா இல்லையாங்கிறது தான் இப்போ கேள்வி. அவன் ரெண்டு மூடத்தனம், உங்கள்கிட்ட ஒரு மூடத்தனம். இது மூடத்தனம் இல்லைன்னு வந்துடாது, அதானே டாபிக்கு. அவன் கும்பிடுறவன் ரெண்டு மூடத்தனம் செய்கிறான், கும்பிடாம ஒரு கல்லை வேணா செஞ்சு விட்டு அதான் பெரியார் அது கூடி மாலை போட்டான்னா ஒரு மூடத்தனம் செய்கிறான்னு சொல்லணுமே தவிர, அவனை மாதிரி நான் ரெண்டு தடவை ஜெயிலுக்கு போனேன்னா ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன்ல, அது மாதிரி தான் உள்ளது. அப்போ எத்தனை ரெண்டு மூடத்தனம் இருக்கிற ஒரு இடத்துல நான் கேட்டது என்னன்னு கேட்டால், இதில் நீங்கள் கும்பிட்றீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. பெரியாரை கும்பிட்றீங்கன்னு நான் சொல்லவா செஞ்சேன்? அது எப்படி பெரியார் ஆவார், அது எப்படி மரியாதை செய்கிறீங்கன்னு தான் கேட்டேன். அதனால் இப்படி வித்தியாசப்படுத்துவது வந்து ஒரு ஏற்கத்தக்கது இல்லை. இன்னொன்று இருக்கு, எந்த ஊருங்க அது?
திருவாரூர் நீடாமங்கலம்
நீடாமங்கலம் ஊருக்கு போனீங்கன்னா அதுக்கு பதில் எனக்கு தேவையில்லை, தகவல் மட்டும்தான் இது. நீடாமங்கலத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் வணக்கத்திற்குரிய பெரியார் அவர்களுடைய சிலை திறப்புன்னு சொல்லி என்ன செய்ய கீழே கோட்டுக்கு சிலை செஞ்சு வச்சிருக்காங்க, வணக்கத்திற்குரிய பெரியார்னு அவரே கடவுளாக தான் ஆக்கிவிட்டாங்க.
பஸ் ஸ்டாப்பில்.
இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ இது வேணா நீ தப்புன்னு சொல்லுவீங்க, அதில் பிரச்சனை. இப்படி தான் ஆகுங்கிற நாங்கள் என்ன செய்யறோம், ஒரு ஆளை மதிக்கிறா இருந்தால் ஒரு படத்தையோ சிலையை வச்சு தான் மதிக்கணுங்கிறீங்க. நீங்கள் பெரியாரை மதிக்கிறதை விட நாங்கள் நபிகள் நாயகத்தை மதிக்கிறத நீங்கள் ஒத்துக்குருவீங்க. அவருக்கு சிலை இல்லை, அவருக்கு படம் இல்லை. ஒரு மனிதனுடைய சிந்தனைகளை சரியாக உள்வாங்கிக் கொண்டால் உருவப்படம் தேவையில்லை, சிலை தேவையில்லை. சிலையை மதிச்சு தான் இப்ப நபிகள் நாயகத்துக்கு நாங்கள் சிலை வச்சிருக்கிறோமா? அவரை எந்த அளவுக்கு நாங்கள் நேசிக்கிறோம்? அப்ப சிலையாலே அவர் நிற்கிறார், உருவத்தாலே நிற்கிறார், கொள்கையால் நிற்கிறார். அப்ப கொள்கையால் அவரை நிறுத்தக்கூடியவர்களுக்கு எதுக்கு சிலை? அப்ப இதெல்லாம் ஒரு சமாதானம், இதெல்லாம் ஒரு ஆர்குமெண்ட் என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. அப்ப இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்றாங்க. அப்புறம் வந்து பெரியார் சொல்லியே இருக்க மாட்டாருன்னு சொல்றாங்க. எடுத்து காட்டிட்டோம், இது அவங்களுடைய இணையதளத்திலிருந்து நம்ம எடுத்தது, அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான பகுத்தறிவு பேசக்கூடிய இணையதளத்திலிருந்து எடுத்தது. அது அச்சுப்பிழையா இருக்கலாம்னு கேட்டால் நீங்க அந்த இணையதளத்திற்கான போய் செக் பண்ணி என்ன செய்யுங்க, நீங்க அச்சுப்பிழையா சொன்னாரான்னு பார்த்துக்கிறங்க. சொன்னது கொடுத்த ஆதாரத்தை நம்ம கொடுத்து விட்டோம் கையில், வணங்குதா? அவர் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்க, ஆதரிக்கிற காலத்தில் சொல்லியிருக்கிறாரு. விடுதலை பத்திரிகைன்னு தான் போட்டிருக்கிறோம். விடுதலைக்கே வெப்சைட் இருக்கிறது. ஒவ்வொரு டேட் வாரியாக என்னென்ன டேட் விடுதலை வேணாலும் நாங்கள் எடுக்கலாம். விடுதலை பத்திரிகை லைப்ரரியில் போய் நாங்கள் போய் பார்த்து இதை எடுக்கலை. விடுதலைக்குன்னு வெப்சைட் வச்சிருக்காங்க, இணையதளம் இருக்குல்ல, அது உள்ளே போங்க எடுங்க, இருக்கிறத நாங்கள் சொல்கிறோம். அப்போ தப்பாக இருந்துச்சுன்னா இப்போ என்ன செய்யுது? ஆனால் எனக்கு இதில் ஆச்சரியம் கிடையாது, அப்படியும் சொல்லியிருப்பார். ஏன்னா மாட்டுக்கு நன்றி செலுத்த சொன்னவர், அதெல்லாம் சொன்னவர் இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டான்னு சொல்ல முடியாது. ஒரு நேரத்துக்கு அவர் சொல்றவர் தானே, அவர் சொன்னபடியே அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று சொல்லுவார், இதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவார்னா இது ஏதோ ஒரு திருக்குறளை தூக்கி பிடிக்க வேண்டிய ஒரு நேரம் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருப்பார். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால வந்து இந்த மாதிரியான பதில்கள் தான் அவங்க சொல்லி இருக்கிறாங்களே தவிர கேட்ட கேள்வி அப்படி பட்டியல் அப்படி இருந்துகிட்டே இருக்குது. மற்றதை அவர் சொல்லுவார்.